அனைவருக்கும் வணக்கம். ஆந்திரா மாநிலம் கர்னூலை சேர்ந்தவர்தான் முப்பத்தி நான்கு வயதான வசுந்தரா. கருத்து வேறுபாடால் இவரை விட்டு பிரிந்த முன்னாள் காதலர் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இதனை பொறுத்து கொள்ள முடியாத வசுந்தரா தனக்கு கிடைக்காத காதலன் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என நினைத்து எப்படியாவது அவரை மனைவிடமிருந்து பிரித்து விட வேண்டும் என கங்கணம் கட்டியுள்ளார். அதற்காக கொடூரமான ஒரு திட்டத்தை அவர் போட்டிருக்கிறார். தனது தோழியான செவிலியரான ஜோதி மற்றும் அவருடைய இரண்டு மகன்களுடன் கூட்டு சேர்ந்து ஒரு சதி திட்டத்தை அவர் தீட்டியிருக்கிறார். தனியார் மருத்துவக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றும் முன்னாள் காதலனின் மனைவி கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி மதிய உணவிற்காக தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியிருக்கிறார். அப்போது மூன்று பேருடன் சேர்ந்து சதி செய்து சாலை விபத்தை ஏற்படுத்திய வசுந்தரா காதலனின் மனைவியை ஆட்டோவில் ஏற்றி மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக கூறியுள்ளார். ஆனால் போகும் வழியிலேயே தான் தயாராக எடுத்து வந்திருந்த எச்ஐவி தொற்றுள்ள இரத்தத்தை ஊசி மூலமாக தன் காதலனின் மனைவிக்கு செலுத்தியிருக்கிறார். பின்னர் அவரை பாதி வழியிலேயே இறக்கிவிட்டு அங்கிருந்து அவர் தப்பிவிட்டிருக்கிறார். சிறிது நாட்களிலேயே மனைவியின் உடல்நிலை மோசமாக மருத்துவ சிகிச்சையில் சம்பவம் குறித்து தெரியவர ஒட்டுமொத்த குடும்பத்தினருமே அரண்டு போயிருக்கிறார்கள். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அதில் வசுந்தராவின் சதிவேலை சிசிடிவி காட்சி பதிவுகளுடன் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறது. உடனே அது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் வசுந்தராவுடன் அந்த நான்கு பேரையும் அதிரடியாக கைது செய்துள்ளனர். ஆராய்ச்சி நோக்கத்திற்காக தேவையென கூறி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகளிடமிருந்து ஹெச்ஐவி தொற்றுள்ள இரத்த மாதிரிகளை வசுந்தரா பெற்றிருக்கிறார். பின்னர் அதனை குளிர்சாதன பெட்டியில் சேமித்து வைத்து திட்டமிட்டு தன்னுடைய முன்னாள் காதலனை பழிவாங்க அவரது மனைவிக்கு செலுத்தியது போலீசாரின் விசாரணையில் உறுதியாயிருக்கிறது. இதனையடுத்து வசுந்தரா உள்ளிட்ட நான்கு பேரையுமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் தற்போது அவர்களை சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது தற்போது ஆந்திராவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.